சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் புனித மேரி சாலை குருபுரம் நைனான் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு திருவீதி அம்மன் திருக்கோவில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக நன்னீராட்டு பெருவிழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. நிகழும் குரோதி வருடம் பங்குனி மாதம் 2ஆம் தேதி மார்ச் 16 ஞாயிற்றுக்கிழமை அன்று திவிதியை திதி அஸ்த நட்சத்திரம் சித்தயோகத்தோடு கூடிய சுபதினத்தில் காலை 9 மணி முதல் 10:30 மணிக்குள் ரிஷப லக்னத்தில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் அருள்மிகு திருவீதி அம்மன் மகா கணபதி ஸ்ரீ சுப்பிரமணியர் தட்சிணாமூர்த்தி மகாவிஷ்ணு துர்க்கை ஆஞ்சநேயர் ஐயப்பன் சனீஸ்வரர் மற்றும் நவகிரகங்களுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த இனிய நிகழ்வில் ஆன்மீக பெருமக்களும் இறையன்பர்களும் கலந்து கொண்டு தெய்வங்களின் அருள் பெற்று இன்பமுடன் மகிழ்ந்தனர். அருள்மிகு திருவீதி அம்மன் திருக்கோவில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக நிகழ்வில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் திரு பி கே சேகர்பாபு அவர்களும், மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு மயிலை வேலு அவர்களும், திராவிட முன்னேற்ற கழக பகுதி கழக செயலாளர் திரு நந்தனம் கி மதி அவர்களும், 123வது வட்ட மாமன்ற உறுப்பினர் திருமதி சரஸ்வதி மற்றும் ராஜா அண்ணாமலைபுரம் மற்றும் மயிலாப்பூர் பகுதியைச் சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் திருக்கோயிலுக்கு வருகை தந்து அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவினை கண்டு அம்மன் அருள் பெற்றனர். திருக்கோயில் செயல் அலுவலர் சே தனசேகர், திருக்கோயில் தக்கார் அருள்மிகு காரணீஸ்வரர் திருக்கோவில் சைதாப்பேட்டை திருமிகு ரமணி, திருக்கோயில் பணியாளர்கள் மற்றும் அர்ச்சகர்கள், ஊர் பொதுமக்கள் ஆகியோரின் முன்னிலையில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக நன்னீராட்டு விழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது.
என் சர்க்குணசேகர், குருபுரம் ஊர் தலைவர், இவர் செயலாளர், இவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. இந்த கோயில் மிகவும் பழமையானது. 178 ஆண்டுகளுக்கு முன்பாக இது பண்ணது. எங்க தாத்தா காலத்துல இந்த 3 தலைமுறைக்கு வந்திருக்குது. இந்த அம்மாள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. அதாவது நோய் தீர்க்கும் அம்மன் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மன் இதுதான். ஒரு நிமிஷம் அப்படி வாங்க. வாங்க, வாங்க. வாங்க. இந்த திருவீதி அம்மன் கோயில் இது பேரு. இது வந்து மிகவும் பழமையானது. 3 தலைமுறைக்கு நாங்கள் பார்த்துருக்குறோம். இந்த ரொம்ப முதல்ல இருந்த கோயில். முதல்ல இந்த கோயில் ஓலை குடிசையில தான் இருந்தது. இப்போ தான் இந்த மாதிரி இது கட்டிருக்கோம். அவ்வளவு சக்தி வாய்ந்த அம்மன், நோய் தீர்க்கும் அம்மன் இது. அதான் குறிப்பா சொல்லணும்னா இதை வந்து இங்க தங்கிட்டு போனவங்களாம் ஹாஸ்பிட்டலுக்கு நேரம் இங்கே தான் வருவாங்க. முடி நல்லா ஆயிட்டு வருவாங்க. வந்தாங்கன்னா ஒரு அவ்வளோ ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். அதாவது எனக்கு தெரிஞ்சு நான் வந்து 2 கும்பாபிஷேகம் பண்ணிட்டேன். மூணாவது கும்பாபிஷேகம். ஏன்னா இந்த சக்தி வாய்ந்த அம்மனு எல்லாரும் வருவாங்க மக்கள். இது எங்க இருக்குதுன்னா அபிராமபுரத்துல ராஜா அண்ணாமலைபுரத்துல ஃபர்ஸ்ட் மெயின் ரோடு அருகில் உள்ளது.
ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன்.
அருள்மிகு திருவீதி அம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகத்தையொட்டி மார்ச் 14 வெள்ளிக்கிழமை அன்று கணபதி ஹோமமும் பூர்ணாகுதியும், மாலை 5:30 மணிக்கு பிரவேச பலி, வாஸ்து சாந்தி சங்கிஹரணமும், அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம் மற்றும் முதல் கால யாக பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து மார்ச் 15 சனிக்கிழமை அன்று காலை 7:30 மணிக்கு மங்களவாத்தியம், இரண்டாம் கால யாக பூஜை, பூர்ணாகுதியும், மாலை 5:30 மணிக்கு பிம்பங்கள் சுத்தி, மூன்றாம் கால யாக பூஜை, பிரதிஷ்டை, அஷ்டபந்தனம் சாற்றுதலும் நடைபெற்றது. மார்ச் 16 ஞாயிற்றுக்கிழமை காலை 6:30 மணி அளவில் மங்களவாத்தியம், நான்காம் கால யாக பூஜையாகவும், நாடி சந்தனம், பரிசகூதி, பிம்பத்திற்கு விசேஷ திரவியங்கள் ஹோமம், மகா பூர்ணாகுதி, யாத்ராதானம் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. காலை 10 மணிக்கு கலச புறப்பாடு மற்றும் மகா கும்பாபிஷேகம் மற்றும் அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து பகல் 12 மணி அளவில் அன்னதானம் மற்றும் சமபந்தி போஜனம் நடைபெற்றது. சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் புனிதமேரி சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு திருவீதி அம்மன் திருக்கோவில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக நிகழ்விற்கான ஏற்பாடுகளை விழா குழுவின் தலைவர் என் சர்க்குணசேகர், செயலாளர் CN Dinakaran, பொருளாளர் PR Shankar, துணைத் தலைவர் இ தயாளன், துணைச் செயலாளர்கள் ஆர் சாய்குமார், மாஸ் மா எழில், துணை பொருளாளர் டி குமார் உள்ளிட்டோரும் விழா குழுவிற்கான ஆலோசகர்கள் திரு CN Shanmugavel, C Sathyamoorthy, MS Raja, R Balaji, S Muthukumar, M Jai Saravana உள்ளிட்ட நிர்வாகிகளும் ஏற்பாடு செய்திருந்தனர். விழாக்குழு உறுப்பினர்களான NS Amaran, N Inbaraj, S Pandian, N Gopiraj, S Ashokkumar, K Devasundaram, V K Sridhar, P Rajendran, NS Ravi, T Raja, M Thavaseelan, M Ravi, Mylai Siva, JP Pathamchand, M Saravanan, T Sivabalan, K Anandraj, T Shankar, MS மோகன், R Krishnan, R Rajkumar, R Sai Sundar, MS Sekar, V Vishal, V K Jothilingam, கா வசந்த், எஸ் திருமலை, ஸ்ரீராம், பி விக்னேஷ் உள்ளிட்ட விழாக்குழு உறுப்பினர்கள் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக நிகழ்விற்கான பல்வேறு பணிகளில் பங்கு கொண்டு நிகழ்ச்சி சிறப்புற நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பை நல்கினர்.
எங்களது வந்து திருவீதி அம்மன் ஆலயம் குருபுரம். இது வந்து மூணாவது கும்பாபிஷேகம் எங்களுது. மிக சிறப்பாக நடக்குதுங்க. எங்கள் ஊரோடைய ஒத்துழைப்போட ரொம்ப பிரமாதமாக நடக்குது. இதனால எங்கள் ஊரில் இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம் என்னன்னா, எது நடந்தாலும் அம்மன் தான், அம்மனுடைய அருள் இருக்குதுன்னு சொல்லியிருப்பாங்க எல்லாத்துக்குமே, சின்னதுலேருந்து பெரியவங்க வரைக்கும். எங்களது தலைமுறை தலைமுறையாக ஒருத்தர் கிராம தலைவர் இருந்தார், மிஸ்டர் குருலிங்கம்மன். அவருடைய இதுவால தான் இவ்வளோ பெரிய கோயில் உருவாச்சு. இந்த உருவானதுக்கு முக்கிய காரணமும் அவர் தான். அதுக்கப்புறம் ஒரு ஒரு கும்பாபிஷேகத்துக்கும் ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒருத்தர் ஊருடைய பொது ஜனங்களுடைய இதுதான், பொது ஜனங்களோட பைசாவோட கலெக்ட் பண்ணி இதை வந்து ரொம்ப சிறப்பாக நடந்தது. சிறப்புனா இந்த வேண்டுதல் சில கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஊர் இது வெள்ளத்தால வெள்ளம் வந்ததுங்களே, அந்த மாதிரி தான் ஊரே வெள்ளத்துல இருக்கும்போது எங்க ஊர் மட்டும், இந்த ஊர் மட்டும் வெள்ளத்தால பாதிப்பு ஆகல. அதனால இது சிறப்பான இது.
அருள்மிகு திருவீதி அம்மன் திருக்கோவில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக நன்னீராட்டு திருவிழாவை அர்ச்சகர்கள் திரு என் ஜே சந்திரசேகர், திரு சி என் சண்முகவேல், திரு சி என் பவானந்தம், திரு சி என் தினகரன், திரு சி என் ஜனார்த்தனம், திரு சி பாலசுப்ரமணியம், திரு டி வேலா உள்ளிட்ட அர்ச்சகர் குழுவினர் கும்பாபிஷேகத்தில் மிக சிறப்பான முறையில் மந்திரங்களை ஓதி ஆகம விதிமுறைகளை கடைபிடித்து மிக சிறப்பானதொரு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை நடத்தி தந்தனர். கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு உதவிய உபயதாரர்கள் மற்றும் நன்கொடை அளித்த நண்பர்களுக்கு, வருகை தந்திருந்த இறை அன்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் RA புரம் முதல் மெயின் ரோடு அருகில் அமைந்திருக்கக்கூடிய குருபுரம் பகுதி மக்கள், ஆலய நிர்வாகிகள் மற்றும் விழா குழுவினர் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.